அகேஷா பேச முக்தார் வெளியேறு. டிவிக்கு அகேஷா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேற்றுங்க சார் அவரை. சார் வெளியேற்றுங்க சார். இவன் ஸ்ப்ரெட்டா பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேற்றுங்க சார். அவர் வெளியேற்றுங்க சார். இது வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போ.
அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டு மாறுவேடத்தில் இருந்திருந்தாரு. சார் நாங்கள் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்கே என்னென்ன நெகட்டிவாக இருக்கும் அதெல்லாம் எடுத்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எல்லா டைமுமே செக்
ஸோ
இதுல நெகட்டிவ்ன்றது எதுவுமே கிடையாது.
பண்ணிட்டு இருந்தா அலி எல்லா டைமுமே செக் பண்ணிட்டு இருந்தாரு.
டேப்ல டேப்ல தண்ணி வருது,
எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு.
எந்த டேப்ல தண்ணி வரலன்னு செக் பண்ணிட்டே வராரு.
அவருக்கு டேப்ல தண்ணி வரலன்னு சொல்லிட்டு
ஒண்ணு ஒண்ணா செக் பண்ணிட்டு வராரு.
அழுத்தாமலே வரலன்ற மாதிரி சொல்றாரு.
மாஸ்க் போட்டுட்டு மாஸ்க் போட்டுட்டு.
ஸோ டேப்ல தண்ணி வரல இந்த மாதிரின்ற மாதிரி அவர் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறாரு. நான் அப்போ உடனே என்ன பண்ணேன், திரும்ப வெயிட் பண்ணுங்க தண்ணி வரலன்னு சொல்லி தண்ணி வர வச்சு காட்டிட்டேன். வச்சு காட்டின பிறகு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா இன்னொருத்தர் பையனை கூப்பிட்டு அந்த பையனை சொல்கிறாரு லேட்டாக மேலே மட்டும் அழுத்துன்றாரு. அப்போ தண்ணி வரல. இது உடனே பாருங்க தண்ணி வரலன்னு போட்டு அவர் தனியாக போயிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. நான் சொல்லிட்டேன் நீங்கள் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க, தண்ணி வருது, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியே இருங்கன்னு சொல்லி அவர் அங்கே வந்து பந்தல் மாநாடு நுழைவாயில் வரையும் போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டோம். ஸோ இனிமேல் யாரும் வந்து தப்பாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வராதீங்க, உண்மையை சொல்லுங்கள். இங்கே யாரும் உண்மையை சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் பொய்யா எதுவும் ப்ரெஸ் பண்ண ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க.
வரலன்னா வரலன்னு சொல்லுங்க, வரலன்னா சொல்லுங்க. ஆனா வருது, எல்லாத்துலயும் வருது.
மீடியாவுக்கு மேலே எங்களுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்குது, நீங்கள் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற.
அதாவது ஆளுங்கட்சிக்கு காசு வாங்கிட்டு அந்த ஜால்ரா போறதெல்லாம் வெளியில வச்சுங்க, மாநாடுக்கு வெளியில வச்சுங்க.
ஸோ அது அது வேண்டாம், இல்லை அது வேண்டாம்.
இங்க வந்து எங்க எங்க வந்து நாங்க குடும்பமா இங்க வந்து இந்த மாநாடை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு மீடியா பீப்புள் மேலே எங்களுக்கு ரொம்ப மரியாதை, நாங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உண்மையை மட்டும் சொல்லுங்கள், எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள்.